அதாவது எழுத்து வடிவிலான சொற்கள். ஆனால் பேச்சு வடிவில் நம்ம என்ன பண்ணுவோம்? இந்த கிழவிய கிழவின்னு சொல்லுவோம், கிழவிய கிழவின்னு சொல்லுவோம். சோ இங்கு எகரம் முன்னாடி வந்து நிக்குது. விலைய விலைன்னு சொல்லுவோம். கரெக்டா? அடுத்தது இலைய இலைன்னு சொல்லுவோம். இழந்த பழத்தை இழந்தை பழம் சொல்லி சொல்லுவோம். சரியா? இழந்தை பழம். தீய தேயின்னு சொல்லுவோம். சிவப்ப சிவப்பு கலரா இருக்குங்குவோம். சிவப்ப சிகப்பு கலரா இருக்குங்குவோம். சிதறி போச்சுங்கிறக்கு சிதறிருச்சுப்பா அப்படிங்குவாங்க. சரியா? சிதறி போச்சு. சோ சே. பிணைந்து, அவர் பிணைஞ்சு சாப்பிட்றான்னு சொல்ல மாட்டோம், பிணைஞ்சு சாப்பிட்றார். அவர் பிணைந்து சாப்பிட்றார் அல்ல, பிணைஞ்சு சாப்பிட்றார் அப்படிங்குவோம். சோ பே. இரண்டு என்ற வார்த்தையை ரெண்டுன்னு உச்சரிப்போம். சோ இங்க இருக்கக்கூடிய இகரம் எல்லாமே இங்கு என்ன ஆகுது? எகரமா உச்சரிக்கப்படுது. இதே போல்தான் சித்தர் என்ற வார்த்தை செத்தார் என்ற வார்த்தையினுடைய மறுபொருள். ஏன்னா நம்ம செத்தவங்களை தானே கும்பிடுறோம் சித்தர்னு சொல்லிட்டு. இன்னைக்கு போய் என்ன பண்றோம்? செத்தவங்களை தான் சித்தர்னு சொல்லிட்டு கும்பிடுறோம். இங்கு சித்தர் என்ற வார்த்தை என்னவா பேச்சு வழக்கில் இருக்குது? செத்தார், செத்துட்டாங்கன்னு சொல்றோம்ல, செத்து போயிட்டாங்கன்னு சொல்லி சொல்றோம்ல. சோ இந்த சித்து செத்து தமிழ் இலக்கணத்துல நிறைய வார்த்தைகள் எழுதும் போது ஒரு மாதிரியாகவும் பேச்சு வழக்குல மறுமாதிரியாகவும் இருக்கு. இதுல குறிப்பா இந்த எகர இகரமும் எகரமும் மாறி மாறி ஒழிச்சிட்டே இருக்கும். இதனைத்தான் சித்தர்கள் செத்தார்கள் சொல்லி சொல்றோம். சித்தர்கள் வழிபாடுங்கிறது செத்தார்கள் வழிபாடு. இன்றைய தமிழ்ல சொல்றதுன்னா இறந்தவர்களுடைய வழிபாடு. அப்ப இறந்தவர்களுடைய வழிபாடு அப்படிங்கிறது எந்த சித்தர்களை ஃபர்ஸ்ட் வணங்கணும்? அவரவர்கள் குடும்பங்களில் இருக்கக்கூடிய முன்னோர்களை முதல்ல வணங்கணும். அவரவர் குடும்பங்களில் இருக்கக்கூடிய முன்னோர்கள் இறந்திருப்பாங்க இல்லையா, அவர்களை நம்ம என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் வணங்கணும். அதுதான் சித்தர் வழிபாடுங்கிறது. சித்தர் வழிபாடுங்கிறது செத்தார் வழிபாடு தான். இதனாலதான் ஏற்கனவே நான் அந்த புத்தகத்துல கூட குறிப்பிட்டிருப்பேன். நம்ம புத்தகத்துல எல்லா மதங்களுமே கல்லறையையும் மசூதியையும் சமாதியையும் அடிப்படையாக கொண்டது. இங்கெல்லாம் என்ன இருக்கு? முன்னோர்களுடைய அடக்கம் செய்யப்பட்ட உடல் இருக்கு. சோ செத்தார்கள் இருக்காங்க, செத்தவர்கள் இருக்காங்க.
அப்ப உண்மையில் காடு மலை தேடி எந்த ஒரு சித்தர்களையும் தேடி ஃபர்ஸ்ட் போகணும்னு அவசியம் இல்லை. நம்ம இந்த நாத்திக மாதிரியே தான் நம்மளும் பண்ணிட்டு இருக்கோம். நாத்திக மாதிரியே தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். என்ன பண்ணுவாங்க ஒரு சிலர் நாத்திகம் பேசுறவங்க என்ன பண்றாங்க, கடவுள் இல்லை, அதாவது சிலை வழிபாடு இல்லைன்னு சொல்லி சொன்னவரை எப்படி வைக்கிறோம், சிலை வழிபாடு வச்சு வழிபடுறோம். அதே போல்தான் நம்ம இதுல நம்ம என்ன பண்றோம், நம்ம இதுலயும் அதே தான். ஏன்னா சித்தர்கள் என்ன சொல்றாங்க, நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் அப்படிங்கிறார். உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம்ங்கிறார். நட்டகல்லை தெய்வம் என்று நாலு புட்பம் சாற்றியே சுற்றி வந்து முணுமுன் என்று சொல்லு மந்திரம் ஏதாடா, நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் அப்படிங்கிறார். அதே மாதிரி உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம் அப்படிங்கிறார். இப்படி எல்லா சித்தர்களுமே எதை சொல்றாங்க, உடம்பு தான் ஆலயம் அப்படிங்கிறாங்க. இதுல அடுத்த ஒரு இதுக்கும் வரலாம் நம்ம உடம்பை பற்றி பேசும்போது. ஏன்னா இப்ப அந்த உடம்பை பற்றி சொன்னனால அதுல ஒரு சின்ன ஒரு விஷயம் இருக்கு, அதையும் நம்ம வரலாம். ஸோ பொதுவாகவே சித்தர் வழிபாடுங்கிறது செத்தோர்களுடைய வழிபாடு, அதாவது முன்னோர்களுடைய வழிபாடு. யதார்த்தத்தை சொல்லும்போது என்னடா சித்தர்களை எல்லாம் செத்தவங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்களே, சித்தர்கள் யார்? முன்னோர்கள் தானே, தவறில்லையே, இல்ல சாகலையே, எங்கும் நிறைந்திருக்காங்க. எங்க நிறைஞ்சிருக்காங்க? கண்ணுக்கு தெரியாது, உண்மையில ஓகே தான். ஆனா அதே சமயம் அவையெல்லாம் பொய்ன்னு சொல்லிட முடியாதுல்ல. கண்ணுக்கு தெரியாதெல்லாம் உண்மை இல்லை, ஆனா அதே சமயத்துல கண்ணுக்கு தெரியாதெல்லாம் பொய்யும் இல்லை இல்ல. ஸோ வார்த்தையினுடைய விளையாட்டு தான் நான் இங்க பேசிட்டு இருக்கேன். எழுத்து முறையில, வார்த்தை முறையில, பேச்சு வழக்குல, எழுத்து வழக்குல, பேச்சு வழக்குல. எழுத்து வழக்கில் இருக்கக்கூடிய எல்லா இகர சொற்களும் பேச்சு வழக்கில் வரும்போது என்னவா மாறுது? எகர சொற்களாக மாறுகிறது. இதே போல்தான் சித்தர் என்ற வார்த்தை செத்தார் என்ற வார்த்தையை அடிப்படையாக கொண்டது. இறந்தவங்களை செத்துட்டாங்கன்னு தானே சொல்றோம். அவர் செத்துட்டாருப்பா, செத்துட்டாரு, செத்தாரு சொல்றோமா இல்லையா? சோ அதனுடைய அடிப்படையை தழுவி வந்ததுதான் இந்த சித்தர் என்ற வார்த்தையை. அப்போ இந்த சித்தர் என்ற வார்த்தைக்கு நம்ம உண்மையாலுமே மதிப்பு கொடுக்குறோம், நம்ம வந்து சில விஷயங்களை பண்றோம் அப்படின்னோம்னா என்ன பண்ணணும்? முதல்ல நம்முடைய வீட்டில் வாழ்ந்த பெரியோர்களை என்ன பண்ணணும்? மதிக்க கற்றுக்கொள்ளணும். ஆனா நம்ம என்ன பண்றோம்? வீட்டில் வாழும் போதும் சோறு கொடுக்கறது இல்லை, வீட்டில் நம் வீட்டின் கடமையை நம்ம பார்ப்பதில்லை. ஆனா நம்ம என்ன பண்றோம்? காடு மேடு தேடி போய் சித்தர்களுடைய வழிபாடு பண்றோம், அங்கு அன்னதானம் பண்ணுவோம்.
ஸோ முதல்ல என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் நம் வீட்டில் இருப்பவர்களை நம்ம கவனிக்கணும். அதற்காக செல்ஃபிஷா பேசுறேன்னு இல்லை. நம்முடைய இங்க இருக்கக்கூடிய நாலு பேரையே நம்மளால பார்க்க முடியல அப்படின்னா இன்னும் நாற்பது பேரை வெளியில இருக்கக்கூடியவங்களை எப்படி பார்ப்போம்? இவர்களுக்கே ஒரு இலக்கண குணம் வரல அப்படின்னா இன்னும் வெளியில போய் எப்படி அந்த இலக்கண குணம் வரும்? நாளைக்கு அவங்கள விட்டுட்டு போக மாட்டேன்னு என்ன நிச்சயம்? இன்னைக்கு நாலு பேருக்கு நாற்பது பேருக்காக ஒரு நாலு பேரை விட்டுட்டு போறேன்னா நாளைக்கு நானூறு பேருக்காக அந்த நாற்பது பேரை விட்டுட்டு போக மாட்டேன்னு என்ன நிச்சயம்? நாலாயிரம் பேருக்காக அந்த நானூறு பேரை விட்டுட்டு போக மாட்டேன்னு என்ன நிச்சயம்? ஸோ சித்தர்களுடைய வழிபாடுங்கிறது என்ன? ஆக்சுவலா முன்னோர்களுடைய வழிபாடுன்னு சொல்லி சொல்லிட்டேன். அதாவது இறந்தவர்களுடைய வழிபாடுன்னு சொல்லி சொல்லிட்டேன். குலதெய்வங்கள்ங்கிறது யாரு? நம் குலத்தை முன்னின்று காத்தவர்கள், நம் குலத்தை முன்னாடி உருவாக்கியவர்கள் வச்சிருக்கலாமா? ஸோ அவர்களும் இறந்துட்டாங்க. நீங்க நிறைய பேருக்கு பாருங்க பார்க்கலாம், குலதெய்வம் சிவனாவலா இருக்காது. எல்லையம்மா, கருப்பசாமி, முனியப்பசாமி, பஞ்சபாண்டவர்கள், வாழ்ந்தவர்கள். ஸோ ஒரு குலத்தை முன்னின்று காத்தவர்கள், ஒரு குலத்தை உருவாக்கியவர்கள், அவர்களுடைய வழிபாடு தான் குலதெய்வ வழிபாடு. அந்த குலதெய்வ வழிபாடுக்கு பெயர் தான் செத்தார்களுடைய வழிபாடு. குலதெய்வ கோயில் என்ன இருக்கும்? அங்கேயும் இதே மாதிரி ஒரு சமாதி தான் இருக்கும். ஆக்சுவலாக சொல்ல போறது நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலே இருக்கும். உள்ள எல்லா குலதெய்வ கோயிலையும் இருக்கும். அது மட்டும் அல்லாமல் சித்தர் என்ற வார்த்தையே அது எழுத்து முறை, பேச்சு வழக்கில் நம்ம நிறைய இடத்துல சொல்றதை கேள்விப்பட்டிருப்போம். ஆனா சித்தர் என்ற வார்த்தையை செத்தாரோட மேட்ச் பண்ண முடியாது நம்மளால. ஏன்னா இது வேற அது வேற நினைச்சிட்டு இருப்போம். உண்மையில் இரண்டும் ஒன்று தான். சித்தர் வழிபாடு, செத்தோர் வழிபாடு. செத்தோர் வழிபாடு என்பது முன்னோர்களுடைய வழிபாடு. முன்னோர்களுடைய வழிபாடு என்பது குலதெய்வங்களுடைய வழிபாடு. ஒரு குலத்தை உருவாக்கியவர்கள் அல்லது காத்தவர்களுடைய வழிபாடு. ஸோ முதல்ல என்ன பண்ணணும்? நம்முடைய குலங்கள்ல இருக்கக்கூடிய முன்னோர்களை நம்ம வணங்கணும். அதுதான் சித்தர்கள் வழிபாடு, செத்தோர்கள் வழிபாடு. இந்த உதாரணங்கள் என்ன? இலை இலையா மாறும், இலந்தை பழம் இலந்தை பழமா மாறும், கிழவி கிழவியா மாறும். அதே போல்தான் சித்தர் என்ற வார்த்தை செத்தர் அப்படிங்கிற வார்த்தையா மாறும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, ஒருவர் இறந்து விட்டால் என்ன பண்ணுவாங்க? அவங்களுடைய வீடுகள்லேயே அடக்கம் பண்ணக்கூடிய பல பழக்க வழக்கங்களும் இருந்திருக்கு. ஒருவர் இறந்து விட்டால் அவர்களுடைய இடத்திலேயே புதைத்து சமாதி எழுப்பி அதனுடைய ஒரு சின்ன வழிபாடா மேற்கொண்டுட்டு வருவாங்க. அதுதான் சித்தர் வழிபாடு, அதுதான் செத்தோர் வழிபாடு.